Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்ச் எயிட் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரியை பற்றியும் அதோட நான்கு கால பூஜைகளை பற்றியும் நான் விரிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்கு உரிய விரதமாக மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் இரவில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணத்தை நினைவுபடுத்தும் விதமாகவும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இருள் மற்றும் அறியாமை நீங்கி ஒளி பெறுவதை நினைவூட்டும் விதமாகவும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரியில் நான்கு பூஜை காலங்கள் இருக்குது. முதல் கால பூஜை வந்து இரவு ஏழு முப்பது மணிக்கும், இரண்டாவது கால பூஜை இரவு பத்து முப்பது மணிக்கும், மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கும், நான்காவது கால பூஜை அதிகாலை நாலு முப்பது மணிக்கும் செய்யப்படுகிறது. இந்த நான்கு பூஜைகளை பற்றி விரிவாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையின் போது கட்டாயம் சிவனை வழிபட வேண்டும். இரவு பதினோரு மணிக்கு மேல் ஒன்றரை வரை நடைபெறும் இந்த மூன்றாம் கால பூஜையின் மட்டும் கண்டிப்பாக சிவநாமம் சொல்லி சிவனை வழிபட வேண்டும். திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது நல்லது. இந்த மூணாவது பூஜையப்ப விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜை எனப்படுகிறது. இதற்கு பிரம்ம பூஜை காலம் என்று பெயர். இந்த காலத்தின் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். நல்லெண்ணெய் காப்பு அல்லது சந்தனாதி தைலம் கொண்டு காப்பு சாற்றப்படும். அபிஷேகத்தின் போது முதலில் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்ற வேண்டும் என்பது விதி. இதன்படி முதலில் எண்ணெய் காப்பு, அதற்கு பிறகு பால் சார்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். விஷ்ணுவிற்கான காலமாகும் இரண்டாவது கால பூஜை. மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாம் கால பூஜை எனப்படுகிறது. மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் என்பதால் இரண்டாம் காலத்தில் இளநீர் கொண்டும் பஞ்சாமிர்தம் கொண்டும் அபிஷேகம் செய்ய வேண்டும். பாயாசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் போன்ற இனிப்பான ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வைத்து படைப்பது நல்லது. சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிக முக்கியமான பூஜையாகும். இது சிவனின் உடலில் சரிபாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமாகும். முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியவில்லை என்றால் சிவராத்திரி அன்று முழு இரவும் கண்விழிக்க முடியவில்லை என்பவர்கள் கூட மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது சிவனை வழிபட்டு கண்விழித்து சிவ சிந்தனையில் இருந்தால் முழு இரவும் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும்.
நான்காம் கால பூஜை என்பது முப்பத்து முக்கோடி தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம். பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு ஆகியவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக சுத்தன்னம் மட்டும் படைக்க வேண்டும். சுத்தன்னம் என்பது வெறும் வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி படைப்பதாகும். இந்த மாதிரி நாலு கால பூஜையும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணணும் அப்படின்னா நம்ம வேண்டிக்கிறது அப்படியே நடக்கும், சிவபெருமானோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத காலங்காலமாக நம்புகிறாங்க. இந்த முறையில் நீங்களும் மகா சிவராத்திரியோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக நீங்கள் வேண்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.